தீபாவளினாவே sivakasi, சிவகாசினாவே பட்டாசு.
இடிகிற நிலைமை சோறு இருந்தால் அந்த இடத்துல வச்சிடக்கூடாதுங்க.
சிலுக்கு வெடியா, சோ பேப்பர் பாம்.
சக்கரத்தை எல்லாம் தரையில் சுற்றி தான் பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையிலேயே சுற்றலாங்க.
ஏய் செம்மையா இருக்கு, கையிலே சங்கு சக்கரம். அப்பா,
பெருசுந்தா புதுசாக வந்திருக்காருங்க ஈமு.
இது வந்துட்டு வெடிக்கும் போது பின்னாடி வந்துட்டு முட்டைலாம் போடுன்னு இருக்காங்க. டிஜிட்டல் வாலா வந்து வெடிக்க போறோம். பண வெடி நம்ம கையில இருக்கு. கலர் கலரா வந்து ஸ்மோக் வருது. கிரிக்கெட் பேட்டு பால்ல வந்து சூப்பரான வெடி.
பாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ரூபா ஐம்பது காசு தாங்க. ஹைட்ரோ பாம்பு அறுபது ரூபாய்ங்க. ஹல்க்கு இது வந்து இருபத்தஞ்சு ரூபாய்ங்க. பண்டலாக எடுத்தால் இரநூத்தம்பது ரூபா. ஒரு பீஸ் வந்து ஆயிரம் வாழை எஃபெக்ட் கொடுக்கும். ஒரு ஐயாயிரம் வாழை வெடிச்சா எவ்வளோ எஃபெக்ட் வருமோ அந்த அளவுக்கு புகையோட வெடிக்குங்க. ஒரு இதை பற்ற வச்சிங்கன்னா வெளியில் தவ்வி குதிச்சு நாலு சக்கரை சுற்றுங்க. ரெட் பிஜிலி இருபத்தஞ்சு ரூபா, வரி பிஜிலி இருபத்தி ஏழு ரூபா. படா பிக்காக்குங்க. அதை விட இது கொஞ்சம் பெரிய சைஸு, அஞ்சு கன்று வருங்க. ஓலை வெடி நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட். நல்ல டைமிங் வருங்க. ஒரு பென்சில் உங்களுக்கு ஒரு நிமிஷம் வரும். இது கொடை கம்பி மத்தாப்புங்க, அம்பர்லா கம்பி, water falls. Eighty percentage offer கொடுக்குறாங்க எல்லா கஸ்டமருக்கும். அது போக ஹோல்சேலில் எடுக்கிறவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆஃபர் நிறையா இருக்குங்க. இருபது ஐட்டம் கிஃப்ட் பாக்ஸு இரநூத்தம்பது ரூபா. கிஃப்ட் பாக்ஸு பல்காக ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு ப்ரைஸ் இன்னும் கம்மியாக பண்ணி கொடுப்பாங்க. சீட்டு போடுறவங்களுக்கு பத்து மாதத்துல மொதல் மாதம் நாங்களே கட்டிடுவோம். மீதி ஒம்பது மாதம் நீங்கள் கட்டினா போதும். இந்த ஆகஸ்ட் மாதம் மட்டும் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணி தரேங்க. வருஷம் ஃபுல்லாக ஓப்பனில் தாங்க இருக்கும். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ஓப்பனில் தான் இருக்கும். எல்லா வெரைட்டியும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் கிடைக்குங்க கம்மியான விலையில்.
அன்பான மக்கள் எல்லாருக்கும் ஒரு அழகான வணக்கம். Welcome to மண்வாசம் lavanya. Deepavali வரப்போது. தீபாவளினாவே sivakasi, சிவகாசினாவே பட்டாசு. ஆமாங்க, இன்னைக்கு நம்ம தீபாவளிக்காக பட்டாசு வாங்குறதுக்காக நம்ம சிவகாசியில the krishna crackers அப்படின்ற ஒரு கடைக்கு வந்திருக்கோம். அப்பா, எக்கச்சக்கமான பட்டாசு வந்து வச்சிருக்காங்க. எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃபர்ல உங்களுக்காக வந்துட்டு இந்த எல்லா பட்டாசையும் வந்துட்டு கொடுக்க போறாங்க. ஸோ இந்த வருஷம் தீபாவளி புதுசு புதுசான பட்டாசுகளை ரொம்ப கம்மியான பிரைஸ்ல பெஸ்ட் குவாலிட்டியில வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சிவகாசியில இருக்கக்கூடிய the Krishna கிராக்கர்ஸோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அட்ரஸும் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ உள்ள போய் என்னென்ன மாதிரியான கிராக்கர்ஸ், என்னென்ன மாதிரியான பட்டாசு, எவ்வளவு வெரைட்டிஸ்ல எவ்வளவு பிரைஸோட வந்துட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பிரைஸையும் கேட்டு இந்த வீடியோல வந்துட்டு எடுக்க போறோம். ஸோ வாங்க பார்க்கலாம்.
வணக்கங்க. நம்ம கடை வந்து the krishna crackers சிவகாசியில் வந்து ஒரு இரண்டு வருஷமாக கடை பண்ணிகிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட புது வரவு நிறையா வந்திருக்கு, நியூ வெரைட்டிஸு. இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு வெரைட்டியாக போய் பார்ப்போம். வாங்க போய் பார்க்கலாம்.
நம்ம கடையில என்னென்ன மாதிரி சார் ஆஃபர்? முக்கியமா நம்ம கடைக்கு வர்றதுக்கான காரணம் ஏன் வரணும், என்ன மாதிரி ஆஃபர் எல்லாருக்கும் கொடுப்பீங்க?
எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃபர் கொடுக்குறாங்க எல்லா கஸ்டமருக்கும். அது போக ஹோல்சேலில் எடுக்கிறவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆஃபர் நிறையா இருக்குங்க. பத்து சிஎம் எலக்ட்ரிக் கம்பிங்க. இதோட ஒரு பாக்ஸோட விலை பதினோரு ரூபா. ஒரு பண்டலாக எடுத்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபாய்ங்க. அடுத்து பத்துலேயே கலருங்க பதிமூணு ரூபா. பத்தில் க்ரீனு, இது ஒரு பாக்ஸோட விலை பதினஞ்சு ரூபாய்ங்க. ரெட்டுங்க, இதோட விலை பதினஞ்சு ரூபாய்ங்க. கம்பியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நம்மக்கிட்ட பன்னெண்டு வெரைட்டி இருக்குங்க. பதினஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸோட விலை இருபத்தெட்டு ரூபாய்ங்க எலக்ட்ரிக்கு. அதே க்ரீனில் எடுத்திங்கன்னா முப்பத்தோரு ரூபா. கலர் கலர் முப்பத்தோரு ரூபா. இது வந்து க்ரீனுங்க. இதோட விலை வந்து முப்பத் முப்பத்தி நாலு ரூபா. இதுக்கு அடுத்து அதுலேயே ரெட்டுங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் ரெட்டாக வரும். இது நல்ல டைமிங் கொடுக்கும். ஒரு பாக்ஸோட விலை முப்பத்தி ஏழு ரூபா. இல்லை முப்பது சிஎம் எலக்ட்ரிக்கு சேம் பதினஞ்சுக்கும் முப்பதுக்கும் ஒரே ப்ரைஸ் தாங்க. அதில் பத்து பீஸ் இருக்கும், இதில் அஞ்சு பீஸ் வரும். இந்த வருஷம் நியூ வெரைட்டிங்க. போன வருஷமே வந்துருச்சு, இந்த வருஷம் நியூ வெரைட்டியாக வந்திருக்கு. இது வந்து அம்பர்லா மாதிரி கொடை மாதிரி விரியுங்க இந்த கம்பி. இது பார்த்தீங்கன்னா இந்த சென்டரில் பற்ற வச்சா போதும். இப்படி பிடிச்சிக்கிட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அது கொடை மாதிரி அப்படியே விரிஞ்சு ராட்டின மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்குது. ஸ்மோக்கி ஸ்டிக்கு கம்பியிலே வந்து ஸ்மோக் வர்ற மாதிரிங்க. இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் வருங்க ஒரு கம்பி.
ம்
நீங்கள் வந்து நம்ம வெப்சைட் இருக்குங்க, W W dot the Krishna crackers dot காம்ங்கிற வெப்சைட்லேயே ஆர்டர் போட்டுக்கலாங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா கீழே நம்ம மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சும்மா ஆயின்னு ஒரு மெசேஜ் சென்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு லிங்க் அனுப்புவோம். அதுலேயே நீங்கள் ப்ரைஸ் டீட்டெயிலும் பார்த்துக்கலாம், அதுலேயே ஆர்டரும் போட்டுக்கலாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பாட்டு, ஃப்ளவர் பாட்டு பிக்கு ஒரு பாக்ஸ் ஐம்பத்தஞ்சு ரூபாய்ங்க. ஃப்ளவர் பாட்டு ஸ்பெஷல் ஒரு பாக்ஸ் அறுபத்தஞ்சு ரூபாய்ங்க. அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ். அடுத்து இதோட பெருசு வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஃப்ளவர் பாட் அசோகா, இது வந்து எண்பது ரூபாய்ங்க ஒரு பாக்ஸு. பெரிய சைஸ் வேணுங்கிறவங்களுக்கு ஃப்ளவர் பாட்டு கலர் கோட்டி, இது பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா ஒரு பாக்ஸு.
டைமிங் எவ்வளவு வரும் சார்?
டைமிங் நல்லா டைமிங் கொடுக்குங்க, முப்பது செகண்ட் வரைக்கும் வருங்க. அதை விட எங்களுக்கு பெருசாக வேணுங்கிறவங்களுக்கு இரநூறுவாய்ங்க ட்ரை கலர். அஞ்சு பீஸ் வருங்க, அஞ்சும் அஞ்சு வெரைட்டியாக வருங்க. இதை விட பெருசாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு கலர் கோட்டி டீலக்ஸ், இது பார்த்தீங்கன்னா பத்து பீஸ் வருங்க, இரநூத்தி இருபது ரூபாய்ங்க ஒரு பாக்ஸு. ஃப்ளவர் பாட் சூப்பர் டீலக்ஸுங்க, இது உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு ரூபாய்ங்க. ட்விங்ஸு இது முப்பத்தஞ்சு நாற்பது செகண்ட் பக்கம் வருங்க. எனக்கு வெரைட்டியாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஃப்ளவர் பாட்டு சைரன் சவுண்டு விட்டுட்டே வருங்க. விசிலிங் சவுண்டு மாதிரியே சைன்னு சவுண்டு விட்டுட்டே வருங்க.
Rate sir?
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி எண்பது ரூபாய்ங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சக்கரம், சக்கரத்துலேயே வந்து சின்ன சைஸுங்க, பிக்கு பாக்ஸ் நாற்பது ரூபா. ஆனால் ஸ்பெஷலுங்க, அதோட கொஞ்சம் பெருசாக இருக்கும். பாக்ஸ் அறுபது ரூபா, பத்து பீஸ் இருக்கும் உள்ள. கிரவுண்ட் சக்கரை டீலக்ஸ் இதில் பத்து பீஸ் வருங்க, பாக்ஸ் நூறுரூவா. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா டிஸ்கோ வீலு, ரெண்டு சைடு மாற்றி மாற்றி சுற்றுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் எண்பது ரூபா. சக்கரத்தை எல்லாம் தரையில் சுற்றி தான் பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையிலேயே சுற்றலாங்க.
கையிலே சுத்தலாம்.
ஆமாங்க, இந்த கம்பி இப்படி பிடிச்சிக்கிட்டிங்கன்னா போதும், கையிலேயே சுற்றலாங்க. நம்ம கையிலேயே சுற்றலாங்க. வயர் சக்கரம். இது பாக்ஸ் நூறுரூவா வருங்க. எந்த மண்ணில் எதில் போட்டாலும் நல்லா சுற்றுங்க. ரெண்டு சைடு பிளாஸ்டிக் இருக்கும் உங்களுக்கு. ஒன்றரை அடி சாட்டை பாக்ஸ் இருபது ரூபா. இப்படியே பத்து பீஸ் எடுத்திங்கன்னா இரநூறுவா தான். அதுக்கு அடுத்து நாலு அடி சாட்டைங்க, பாக்ஸ் நாற்பது ரூபா. நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட் பம்பரை சுற்றி விளையாண்டுருப்போம். இப்போ வெடியிலேயே பம்பரம் வந்துருச்சுங்க. இது பாக்ஸ் பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூவாய்ங்க. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை, பட்டர்ஃப்ளை மாதிரி பறக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பது ரூபா வருங்க. மூணு கலர் வருங்க இதில். இதுலேயும் சரி பொம்பளத்துலேயும் சரி மூணு கலர் வருங்க.
ம்
கு குஜராத் ஃப்ளவர் பாட்டும்பாங்க இதைய. லட்டு பாம்
ம்
அஞ்சு பீஸ் இருக்குங்க. இருக்கிறதுலே சின்ன சைஸ் இதுதான். இது நூற்றம்பது ரூபாய்ங்க.
இந்த வீடியோட ஸ்பெஷல் என்ன சார்?
இந்த வெடியோட ஸ்பெஷல் நல்லா இருக்குங்க. டைமிங் நல்லா வரும், நல்லா ஹைட்டு போகுங்க. இதுக்கு அடுத்து அதை விட பெருசாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு பாக்ஸ் நூற்றி எண்பது ரூபா. அதை விட கொஞ்சம் பெருசாக வருங்க. அடுத்து இது பத்து பீஸ் உள்ளதுங்க. பாக்ஸ் முந்நூற்றம்பது ரூபா. ரெண்டு கலர் வருங்க உள்ள. இதை விட பெருசாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு அஸ்ராஃபி முந்நூற்றி இருபது, அஞ்சு பீஸ் இருக்கும். அதை விட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸு. இல்லை இதை விட பெருசாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு கலர் சேஞ்சிங்க. ரெண்டு கலர் வரும். முந்நூற்றம்பது ரூபா. ரெண்டு கலர் வருங்க. எல்லோ கலர் வந்து அதுக்கு அடுத்து ஒயிட் கலர் வருங்க. நம்ம சவர் பார்க்க போகிறோங்க. இது வந்து அஞ்சு பீஸ் வரும். ஆங்கிரி பேர்டு இரநூறுவாங்க. அஞ்சு அஞ்சு ஃபங்க்ஷன் அஞ்சு கலரில் வருங்க. இதை விட கொஞ்சம் சிறுசு. இது நூற்றம்பது ரூபாய்ங்க போகும். இது அஞ்சு பீஸ் தான், அஞ்சு கலரில் வருங்க. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா த்ரீ கலர் ஃப்ரெண்ட்ஸ் பிராண்டு நூற்றம்பது ரூபாய்ங்க. ஒரே ஒரு பீஸில் மூணு கலர் வருங்க. இதுவும் ஃப்ளவர் பாட் டைப் மாதிரி தாங்க. மூணு கலர் வரும். ஒரு கலர் முடிஞ்சோடனே அடுத்த கலர் வருங்க. அதுக்கு அடுத்து இன்னொரு கலர் வரும். நல்லா டைமிங் வருங்க இது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கை கிங் பிராண்டு அஞ்சு பீஸ் உள்ளது நூற்றி நாற்பது ரூபாய்ங்க. அஞ்சு வெரைட்டி வருங்க இதில். Ice blue, miss butterfly, gold feast, green garden, இந்த மாதிரி அஞ்சு வெரைட்டி வருங்க இதில். அடுத்து பார்த்தீங்கன்னா லாவா மூணு பீஸ் தான் வருங்க. நூற்றம்பது ரூபா. நல்லா டைமிங் வருங்க. ஷவர்லேயே இது பார்த்தீங்கன்னா star light, moon light, sun light, இந்த மாதிரி மூணு வெரைட்டி இருக்குங்க. பாக்ஸ் ஒவ்வொன்றும் எழுபது ரூபா தாங்க. டிஸ்கோ ஷவர் அஞ்சு அஞ்சு கலரில் வருங்க. பாக்ஸ் எழுபது ரூபா தாங்க. பீகாக் ஃபெதரும்பாங்க, மயில் மாதிரி வருங்க. இது அஞ்சு பீஸ் வரும். இது எழுபது ரூபா தாங்க. பார்த்தீங்கன்னா இது ஷவர் தாங்க. வாட்டர் குயின், வாட்டர் ஃபால்ஸ். இது வந்து கை வச்சிங்கன்னா சுடாதுங்க.
ம்
நல்லா டைமிங் வரும். இதோட விலை பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா தாங்க. பார்த்தீங்கன்னா அதுலேயே இது டின்னு இது வந்து பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா தாங்க ஒரு ஒரு டின் பீரு. பென்சிலில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரெண்டு மூணு வெரைட்டி இருக்குது. இது வந்து அல்ட்ரா பென்சிலு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா. இதே வந்து நவரங் பென்சிலு, ட்ரை கலருங்க, மூணு கலர் வரும். ஒரு பாக்ஸ் நூற்றி இருபது ரூபா, அஞ்சு பீஸ் வருங்க. நல்லா டைமிங் வருங்க. ஒரு பென்சில் உங்களுக்கு ஒரு நிமிஷம் வரும். உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு சேஃப்டியாக இந்த இடத்துல தனியாக கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் மட்டும்தான் பென்சில் வருங்க. ஏன்னா ஓலை வெடி, நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட்,
ம்.
ஓல்ட் is கோல்டுங்க. இருபத்தஞ்சி பீஸ் வருங்க, நூற்றி நாற்பது ரூபாய்ங்க. இந்த ஹாட் வீலுங்க. இதோட ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா உள்ளே அஞ்சு டப்பா இருக்கும், அஞ்சு இது இருக்குங்க. ஒரு இதை பற்ற வச்சிங்கன்னா வெளியில் தவ்வி குதிச்சு நாலு சக்கரை சுற்றுங்க.
ஓ.
டாப் கன்று இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூறுவா, உள்ள அஞ்சு பீஸ் வருங்க. பென்சில் மாதிரி தான் கையில் பிடிச்சிக்கலாம், அப்படியே நல்லா டைமிங் வருது. பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஐம்பது சிஎம் எலக்ட்ரிக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா. ஒரு கம்பி வந்து உங்களுக்கு ஒரு நிமிஷம் வரைக்கும் டைம் வருங்க.
உள்ள எத்தனை இருக்கு?
அஞ்சு பீஸுங்க. கலருங்க, இதுலேயும் அஞ்சு பீஸ் வரும். இது நூற்றி அறுபது ரூபாய்ங்க. ஒரு கம்பி ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் வருங்க. ஏன்னா இந்த வருஷத்தோட புது வரவுங்க இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் வாழா வெடிச்சா எவ்வளோ எஃபெக்ட் வருமோ அந்த அளவுக்கு புகையோட வெடிக்குங்க. டைமிங் அந்த டைமிங் வரும். நூற்றி நாற்பது ரூபா தாங்க டிஜிட்டல் வாழா. பார்த்தீங்கன்னா செல்ஃபி ஸ்டிக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் நூற்றி இருபது ரூபா. ஒரே பீஸில் மூணு கலர் வருங்க. இதுவும் நூற்றி இருபது ரூபா பாக்ஸு. உள்ளே மூணு பீஸ் இருக்கும். இதில் ரெண்டு பீஸ் வருங்க. நூற்றி எண்பது ரூபா பாக்ஸு.
வெடிச்சா பணமா?
வெடிச்சா காசாக வருங்க, குழந்தைங்க காசு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டரு. ஹெலிகாப்டர் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபாய்ங்க, அஞ்சு பீஸ் வரும். ட்ரோனு நூறுரூவா தாங்க.
மேல போகுமா?
ஆமாங்க, மேலே போகுங்க. முப்பது நாற்பது அடி பக்கம் மேலே போகுங்க. அதுக்கடுத்து செவன் தண்டர் செவன் ஷாட்டுங்க, நூற்றி நாற்பது ரூபா, அஞ்சு பீஸ் வரும். வித் கிராக்லிங்கோட வருங்க. அடுத்து கிட்கேட்டு. கிட்கேட் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் முப்பது ரூபா உங்களுக்கு. இந்த பண்டலாக எடுத்திங்கன்னா முந்நூறுரூவா. ரைட்ரு ரைட்ரு அறுபது ரூபாய்ங்க, அஞ்சு பீஸ் வரும்.
வெடி.
பேப்பர் வெடிங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ப்ளஸ் பாக்ஸே உங்களுக்கு ஐம்பது ரூபா தாங்க. உள்ளே அஞ்சு பீஸ் இருக்கும். சின்ன வயசுல எல்லாம் விளையாண்டுருப்போம். நைன்டி கிட்ஸோட ஃபேவரட் பாம்பு மாத்திரை.
ம்.
ஒரு பாக்ஸ் உங்களுக்கு இருபத்தஞ்சி ரூபா, உள்ளே வந்து ஐம்பது பீஸ் இருக்குங்க. இந்த மாதிரி இந்த வருஷத்தோட புது வரவு. இந்த வருஷம் தான் புதுசாக வந்திருக்காருங்க ஈமு. முன்னாடி இந்த திரியை பற்ற வச்சிங்கன்னா இங்கே ஷவர் மாதிரி வருங்க. கலர் வரும், அதுக்கப்புறம் கிராக்லிங் வருங்க, அதுக்கப்புறம் பின்னாடி இருக்க முட்டை விடுங்க ஈமு கோழி.
ஓ, ஈம கோழி முட்டையா?
ஆமாங்க, ஷவர் முடிஞ்சோடனே ஆட்டோமேட்டிக்காக முட்டை விட்டுருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாக்ஸு நூற்றி அறுபது ரூபாய்ங்க, ரெண்டு பீஸ் இருக்கும். இது வந்து டான்சிங் பீகாக்கு, இது நூற்றி நாற்பது ரூபாய்ங்க, மூணு இது வருங்க. படா பீகாக்குங்க, அதை விட இது கொஞ்சம் பெரிய சைஸு, அஞ்சு கன்று வருங்க. வச்சா ஒரு ரோட்டை பிளாக் பண்ணுற அளவுக்கு நல்லா விரிஞ்சு தோகை மாதிரி தெரியுங்க. முந்நூற்றி நாற்பது ரூபாய்ங்க. ஸ்டோன் பார்த்தீங்கன்னா பத்து பீஸ் உள்ளது எழுபது ரூபாய்ங்க. கவர்மெண்ட் வாழா வெள்ளம் தடை பண்ணதுனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி வாட்ஸ் டிஜிட்டல் வாழா விட்டுருக்கோம். இது ஒரு இதில் வந்து மூணு பீஸ் இருக்குங்க. ஒரு பீஸ் வந்து ஆயிரம் வாழா எஃபெக்ட் கொடுக்கும்.
ஓ
அந்த அளவுக்கு டைமிங் வருங்க. இது பார்த்திங்கன்னா தொண்ணூறுரூவாய்ங்க. அடுத்து பிஜிலிங்க, ரெட் பிஜிலி நூறு பீஸு கவுண்டிங் கரெக்டாக வருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெட் பிஜிலி இருபத்தஞ்சி ரூபா, வரி பிஜிலி இருபத்தி ஏழு ரூபா. குருவி வெடி பார்க்க போகிறோங்க. நைன்டி கிட்ஸோட ஃபேவரட் வெடி இதுதாங்க. பாக்கெட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ரூபா ஐம்பது காசு தாங்க ஒரு பாக்கெட்டு. இதுக்கு அடுத்து மூன்றரை லட்சுமி பாக்கெட் பார்த்திங்கன்னா பத்து ரூபா தாங்க. இது பண்டலாக எடுத்திங்கன்னா நூறுரூவா. அடுத்து வந்து நாலஞ்சு லட்சுமிங்க. இது வந்து பதினாலு ரூபா, பண்டலாக எடுத்தால் நூற்றி நாற்பது ரூபாய்ங்க. அதை விட கொஞ்சம் பெருசுனா ஹல்க்கு, இது வந்து இருபத்தஞ்சி ரூபாய்ங்க. பண்டலாக எடுத்தால் இரநூத்தம்பது ரூபா. கோல்டு லட்சுமிங்க, பாக்கெட் இருபது ரூபா, பண்டலாக எடுத்திங்கன்னா இரநூறுவா. ஜல்லிக்கட்டு, இதுக்கு எவ்வளோ போராட்டம் பண்ணி மீட் எடுத்தோன்னு நமக்கு தான் தெரியுங்க. இது வந்து பாக்கெட் உங்களுக்கு முப்பத்தஞ்சு ரூபா. அதுக்கடுத்து டூ சவுண்டு, இது பாக்கெட்டு இருபத்தெட்டு ரூபா. ஹைட்ரோ பாம்பு அறுபது ரூபாய்ங்க. இருக்கிறதுலே சின்ன சைஸ் இதுதாங்க. இதுக்கு அடுத்து கிளாசிக் பாம்பு எண்பது ரூபாய்ங்க, அதோட பெரிய சைஸு. இதுக்கு அடுத்து அக்னி பாம்பு நூற்றி நாற்பது ரூபா, இது அதோட பெருசுங்க. அதுக்கு அடுத்து டிஜிட்டலுங்க நூற்றி அறுபது ரூபா. இது ரொம்ப இருக்கிறதுலே பெரிய சைஸ் இதுதாங்க. இது வைக்கிறப்ப மட்டும் எங்கேயாவது இடிகிற நிலைமை சோறு இருந்தால் அந்த இடத்துல வச்சிடக்கூடாதுங்க, சவுண்டு பயங்கரமாக வருங்க.
ஐயோ. ம். ஸோ செம்மையா இருக்கும் வெடி.
வெடி நல்லா இருக்குங்க. அதுக்கடுத்து கிடாரி, இது வந்து பார்த்திங்கன்னா பத்து இருக்குங்க, முந்நூறுரூவா. இது பேப்பர் வெடிங்க, நல்லா சவுண்டு பயங்கரமாக வருது. வந்து ட்ரிபிள் ஃபைவ் குண்டுங்க, பாக்ஸ் நூறுரூவா, உள்ள பத்து பீஸ் இருக்குங்க. நைட்டு வெடி பார்க்க போகிறோங்க. ஃபுல்லாக நல்லா அட்ராக்ஷனாக இருக்க மாதிரி. இது வந்து இருபது செட் அவுட்டுங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. உள்ளே வந்து ரெண்டு இன்ச்சு பைப்பு இருபது பீஸ் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச்சு பைப்பு முப்பது இருக்குங்க, ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா.
ம்.
இது வந்து ட்ரிபிள் பாலுங்க, ஒரே ஷாட்டில் மூணு பால் மேலே போய் மூணு கலரில் வெடிக்கும். இது டபுள் பாலு, ஒரே ஷாட்டில் ரெண்டு பால் மேலே போய் ரெண்டு கலரில் வெடிக்குங்க. அதுக்கடுத்து இருக்குது செவன் ஸ்டெப்பு.
ம்.
அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது கன் அவுட்டு. இதெல்லாம் இந்த சீர்வரிசை இந்த மாதிரி கொண்டு போகிறவங்களுக்கு பகலில் போடுறதுக்கு. அது வெடிச்சிங்கன்னா சுற்று வட்டாரத்தில் ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு சவுண்டு கேட்குங்க.
ம்.
அதுக்கடுத்து இது நயகரா ஃபால்ஸு, இது ஃபங்க்ஷன் நல்லா இருக்குங்க, அருவி மாதிரி அப்படியே கீழே கொட்டுங்க.
இது
அதுக்கடுத்து இது மூணு இன்ச்சு ப்ளூ ஸ்டார் பைப்பு, மூணு இன்ச்சில் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு வெரைட்டி இருக்குங்க. உங்களுக்கு இரநூறுவா ஒரு மூணு இன்ச்சு.
பியானோ.
அதே ப்ளூ ஸ்டாரில் வந்து மூன்றரைங்க, இரநூத்தம்பது ரூபா.
இது வந்து பியானோ வந்து அஞ்சு இன்ச்சு பைப்புங்க உங்களுக்கு. உள்ளே வந்து ரெண்டு பீஸ் வரும், ஏழ்நூறுவாய்ங்க.
ட்ரம்ஸ்.
ட்ரம்ஸு எல்லாம் ஒன்று தாங்க. பியானோ, ட்ரம்ஸு, கிட்டாரு எல்லாம் ஒன்றுங்க. அதுக்கடுத்து தேர்ட்டி ஷாட்டு தீபம் பிராண்டு முந்நூற்றம்பது ரூபாய்ங்க. அதுக்கடுத்து கிரேசி ஃபீஸ்ட்டு அறுபது ஷாட்டு ஏழ்நூறுவாய்ங்க. அப்படியே மல்டிபிள் பண்ணிகிட்டே வரலாங்க. இது வந்து நூற்றி இருபது ஷாட்டு பாப் ஃபீஸ்ட்டு ஆயிரத்தி நானூறுரூவா. இது இரநூத்தி நாற்பது ஷாட்டு ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா. இருபது நிமிஷம் டைமிங் போகுங்க. Twelve shot, twenty five shot. இது வந்து பார்த்தீங்கன்னா டென் இன்ட்டு டென்னு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்ங்க. ஐபிஎல் ஷாட்டும்பாங்க இதையே. அட்டன் டைமில் பத்து ஷாட்டு மேலே போய் பத்து கலரில் வெடிக்குங்க. அந்த மாதிரி பத்து டைம் போகும். இல்லை இந்த ஷாட்டு ரேட் அதிகமாக இருக்குது, இதை விட எனக்கு கம்மியாக வேணுங்கிறவங்களுக்கு முப்பது ஷாட்டு முந்நூறுரூவாய்க்கு இருக்குங்க. அறுபது ஷாட்டு அறநூறுவா, நூற்றி இருபது ஷாட்டு ஆயிரத்தி இரநூறு, இரநூத்தி நாற்பது ஷாட்டு ரெண்டாயிரத்தி நானூறுரூவாய்ங்க. அடுத்து வந்து நம்ம பார்க்குறது ராக்கெட்டுங்க இருக்குது. நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் வந்து ராக்கெட் பாம்பு ஐம்பது ரூபாய்ங்க ஒரு பாக்ஸு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா யூனிக் ராக்கெட்டு. அதுக்கு அடுத்து டூ சவுண்ட் ராக்கெட்டு. இது ஒரு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபா. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா விசிலிங் ராக்கெட் இருக்குது, மியூசிக்கல் ராக்கெட், சவுண்டு விட்டுட்டே போகுங்க, எண்பது ரூபா. பார்த்தீங்கன்னா ராக்கெட்டுக்கு அடுத்து நம்ம வந்து கிஃப்ட் பாக்ஸ் வெரைட்டி பார்க்க போகிறோம். இருபது ஐட்டம் கிஃப்ட் பாக்ஸு இரநூத்தம்பது ரூபா. கிஃப்ட் பாக்ஸ்க்குள்ளே என்னென்ன இருக்குன்னு பேக் சைடில் நேமோட டிஸ்பிளேவோட வந்துருங்க எல்லா பாக்ஸ்லேயுமே. அதுக்கடுத்து இருபத்தஞ்சு ஐட்டம் முந்நூற்றம்பது ரூபா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது ஐட்டம் நானூறுரூவாய்ங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சு ஐட்டம் ஐநூறுரூவாய்ங்க. அதுக்கடுத்து நாற்பது ஐட்டங்க அறநூறுவா. அடுத்து நாற்பத்தஞ்சு அறுநூற்றம்பது. அதுக்கடுத்து ஐம்பது ஐட்டங்க எழுநூறுவாய்ங்க. இது போக பார்த்தீங்கன்னா கிஃப்ட் பாக்ஸ் பல்காக ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு ப்ரைஸ் இன்னும் கம்மியாக பண்ணி கொடுப்பாங்க. அது போக பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட மூவாயிரரூவா ஐயாயிரரூவா காம்போ பேக் இருக்குது. இந்த வருஷம் ஸ்பெஷலாக தலை தீபாவளி பேக்குன்னு ஒன்று போட்டிருக்கோம். அது போக பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நம்ம வந்து சீட் பண்டு பிடிக்க போகிறோங்க. சீட்டு போடுறவங்களுக்கு பத்து மாதத்துல மொதல் மாதம் நாங்களே கட்டிடுவோம். மீதி ஒம்பது மாதம் நீங்கள் கட்டினா போதும். இப்போ நாலாயிரம் ரூபாய்க்கு கட்டுறீங்கன்னா மூவாயிரத்தி அறநூறுவா கட்டினா போதும். நாலாயிரம் ரூபாய்க்கு வெளியே நீங்களே ஆன்லைனில் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாங்க. அந்த ஒரு இது இந்த வருஷம் கொண்டு வந்திருக்கோம். சப்போர்ட் பண்ணி கொடுங்க. போக பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே வெடி வாங்குறவங்களுக்கு கம்பெனி பிராண்டு போட்ட டிஷர்ட் ஒன்று ஃப்ரீங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் மட்டும் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணி தரேங்க. பார்த்தீங்கன்னா முன்னாடியே சீக்கிரமாகவே ஆர்டர் போட்டுருங்க. அப்போனா தான் உங்களுக்கு அந்த லா லாஸ்ட் நேரத்தில் ரொம்ப ரஷ்ஷாக இருக்கிறப்ப ஆர்டர் போட்டிங்கன்னா டிரான்ஸ்போர்ட்லேயும் ட்ரபுள் வரும். எங்களாலையும் கரெக்டாக ப்ரொசீஜர் பண்ண முடியாது. முன்னாடியே ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க, உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கும். முன்னாடியே ஆர்டர் போட்டு வாங்கிருங்க. ஏன்னா இப்போ மழை பெய்யிறப்பையோ இல்லை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் sivakasi யில் வந்து பார்த்தீங்கன்னா வெடி ரொம்ப தட்டுப்பாடு வரும்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு மாறுறதுக்கு ரொம்ப ரேட்டு மாறுறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. அதனால் முன்னாடியே ஆர்டர் போட்டு வாங்கி வச்சுக்கோங்க, உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா நம்ம கடை வந்து ஸ்பெஷல்னாலே வருஷம் ஃபுல்லாக ஓப்பனில் தாங்க இருக்கும். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ஓப்பனில் தான் இருக்கும். எந்த விசேஷனாலும் கோயில் திருவிழா எப்போ வேணுமாலும் ஆர்டர் போட்டுக்கலாங்க. எண்பது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வருஷம் ஃபுல்லாக இருக்குது.
நாலுமா?
முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் எண்பது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டோடு இருக்குங்க.
ஆ
எல்லா வெரைட்டியும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் கிடைக்குங்க கம்மியான விலையில்.
நாங்க டைரக்டா வந்து வாங்குறது பெஸ்டா இல்ல நீங்க கொரியர் போட்டு விடுவீங்களா?
அதாவது நேரில் வந்து வாங்க வாங்குறவங்க வாங்கலாங்க. அப்படி இல்லை எங்களுக்கு நேரில் வர்றதுக்கு சிரமமாக இருக்குங்கிறவங்க நம்ம வெப்சைட்டுக்குள்ளே போய் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் போட்டாலும் அதுலேயே ஆர்டர் போட்டுக்கலாங்க.
ஓகே, சோ தீபாவளிக்கு பட்டாசுலாம் வந்துட்டு நீங்க wholesale ரேட்ல வெறும் எண்பது பர்சன்டேஜ் வந்துட்டு ஆஃபர்ல வந்துட்டு வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம தி கிருஷ்ணா கிராக்கர்ஸோட வெப்சைட் ஐடி சொல்லிருக்கோம் sir.
W W dot the Krishna crackers dot com.
Number sir?
Eight one eight double nine eight double nine five zero eight two four eight triple seven zero three nine. இந்த ரெண்டு நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கு வெப்சைட் லிங்க் அனுப்புவாங்க. அதுலேயே நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம்.
sivakasi யில நம்ம அட்ரஸ் எங்க இருக்கு சார்?
sivakasi யில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூணு கிலோமீட்டருங்க மீனம்பட்டிங்கிற ஊர். மீனம்பட்டிக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா காமராஜர் ஸ்கூல் இருக்கும். அதுக்கு பேக் சைடு தான் நம்ம கடை இருக்குங்க. எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களுங்க. சேஃபாக பட்டாசு வெடிங்க.
<laughs> தீபாவளி வாழ்த்துக்கள். நன்றி மக்களே.